இப்படி உட்காந்துட்டு இருக்க, என்னடா ஆச்சு?
ஒன்றும் இல்லடி அம்மா.
என்ன மூக்கு கிளி மச்சம் வந்து போயிருக்க?
ஆ இப்போ என்ன ஜோசியம் பார்த்துட்டு உனக்கு நல்ல நல்ல ராசியாக சொல்லிட்டா? ஏய், இந்த நாய் பேச்சு கேட்காத அந்த நாய் பேச்சு கேட்டு நான் போய் தெரு நாய்கிட்டலாம் கடி வாங்கின்னு வந்தேன்.
எது?
அந்த கதையை தான் ஆச்சு.
டேய் என்னடா ஆச்சு சொல்லு.
ஏ ஆ ஆ ஆ தொட்டால கத்து அங்கங்கே பாய்ச்சி பாய்ச்சா கீண்டு கிடக்குதுடி.
தொட்டாலே கத்துற.
எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
ஒன்றும் இல்லை, அப்படி கவரை வாங்கின்னு ஒரு ரெண்டு அடி அப்படி எடுத்து அப்படி வச்சேன். சும்மா சுற்றி பார்த்தா கபா கபா கபா
சும்மா அப்படி சில்லு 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 சில்லு.
கபா கபா கபான்னு அப்படியே சுற்றி போடுறானுங்க.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வந்தான். ஏ அம்மா டேய் டேய் வாழான்றான். ஒருத்தன் எத்தனை வந்து போட்டான் பாரு தலையில ஒரே போடு. எப்பா நம்ம வீடு தானே இது? கண்ணெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அம்மா அம்மா,
பழைய சாப்பாடு இல்லப்பா, போயிடாப்பா.
ஏய் பழைய சாப்பாடு கேட்டாரே என்னடி ஏ கத்த கூட முடியலடி, வாயில வச்சிட்டானுங்களேடி.
ஏய் ஏன்டியா, என்னடா ஆச்சு? இப்படி வந்திருக்க?
ஏ வேற எப்படி வர்றது?
என்ன ஆச்சுடா?
இருடி கத்தாதடி. இப்போ இந்த காதுல வேற இப்படி வந்து பேசுடி, எதனால காது கேட்க மாட்டேங்குது?
என்ன ஆச்சு?
ஏ இரு அம்மா.
ஆமா, இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? மூத்திர சந்தா வீடா?
எப்பா காலையில் ஆறு மணிக்கு நடக்க ஆரம்பித்தேன்.
என்னடா இப்படி உட்காந்துட்டு இருக்க? என்னடா ஆச்சு?
ஒன்றும் இல்லடி அம்மா.
என்ன மூக்கு கிளி மச்சம் வந்து போயிருக்க?
ஆ இப்போ என்ன ஜோசியம் பார்த்துட்டு உனக்கு நல்ல நல்ல ராசியாக சொல்லிட்டா? ஏய் எவனா அக்கம் பக்கம் பார்க்க போகிறான்டி, ஏதோ நாய் ஒரு தோத்தின்னு வந்து யாரோ மேலே சேர்க்க மாட்றான்டி. யாரு என் வீடு தான்றேன், எங்கள் வீடு தான்ட்டு மேலே போகிறேன். அந்த பொம்பளை என்ன அப்படி பார்க்குறா?
இப்படிதான் வீட்டுக்கு ஏடா கத்துற இப்படி? ஏன் ஏன் இப்படி வந்திருக்க?
ஒரு உலகமே பார்த்துச்சு.
என்ன ஆச்சு?
வேற என்ன பண்ணுறது? ஆம்புலன்ஸில் எடுத்துட்டு வந்து விட்டு போகிறானுங்க. எல்லாம் ஊர் உலகம் பார்க்காத என்ன பண்ணுறது?
சரி, என்ன வாங்கி வந்திருக்க? காட்டு பாப்போம்.
இருடி ஒரு நிமிஷம் இருடி, கை லாக்கில் மாட்டினுக்குது. எப்பா காட்டு காட்டுனே
காட்டு. என்ன வாங்கின்னு வர? என்ன வாங்கின்னு வர?
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
என்ன காட்டு காட்டுன்னு காட்டிக்கிறானுங்க, அதை பார்க்க மாட்டேங்கிறாளே.
ஓ, ஹேண்ட்பேக் வாங்கி வந்துக்கிறியா?
ஏய்
பசிக்கல ரொம்ப, சாப்பாடே செய்யல, பழைய சாப்பாடு தான் உனக்கு எடுத்து வச்சிருக்கேன்.
பாவி, ஒரு மனுஷன் அடிபட்டுன்னு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கறத விட்டு ஆ ஆ ஆ
சரி, என்னடா ஆச்சு சொல்லு பார்க்கலாம். கேட்குறேன், நீ சொல்ற கதை நான் கேட்குறேன், சொல்லு. சரி, எப்படி அடிபட்ட அடிபட்டுச்சு, என்ன பண்ண நீ, அது சொல்லு பார்க்கலாம்.
நான் என்ன பண்ணேன்?
ம்
இந்த சனியா பூச்சவன் பேச கேட்டு உன் பேச கேட்காத போனான். ஆனால் உன் வாய்க்குது பாட்டி, வாய் நாத்த வாய்டி, அதான் கப்பு அடிக்குதுன்ற கட்டுற.
கை மேலே கூட பார்க்குறேன், அமைதியா இரு.
பார் அவன் பார்ட்ஸ் பார்ட்ஸாக கை
ஓ, நல்லா நல்லா போட்டிருக்காங்க போல இருக்குது.
போ
மாவு எதாவது போட்டு அனுப்பலையா? அது அனுப்பிச்சுக்கிறாங்க.
போடுவாங்க போடுவாங்க மாவு கட்டு போடுவாங்க. சொல்கிறத கேடி, பேசும்போது என்ன சொல்ல வரான்னு கேட்டுட்டு பேசு.
சரி சொல்லுடா கேட்போம் சொல்லு. சரி சொல்லுடா கேட்குறேன்.
எப்பா இந்த நாய் பேச்சு கேட்காத அந்த நாய் பேச்சு கேட்டு நான் போய் தெரு நாய்கிட்டலாம் கடி வாங்கின்னு வந்தேன். அந்த கதையை தான் ஆச்சு. அச்சாம்பார ஒருத்த அம்மா கொஞ்சம் விட்டாம்பாரு லாட்டில் ஒன்று அம்மா காது கொய்யன்னுச்சு. எப்பா கத்திப்பாரா ஜங்ஷனில் சுற்றி வந்து ஒரு ரவுண்டு நின்ன மாதிரி கொய்யன்னுச்சு.
ம்
கதையாடி சொல்கிறேன், ஒருத்தன் அடி பண்ண வந்துக்கிறானே.
நீ கதை தாண்டா சொல்ற. நீ என்ன இப்போ புதுசாடா வாங்கிட்டு வர? நீ வரும்போது தானே இப்போ கொஞ்சம் அதிகமா இருக்குடா, அவ்வளோதான்டா. அதுக்கும் இதுக்கு வித்தியாசம். அப்போ ரத்தம் வராது, இப்போ ரத்தம் வந்துருக்குடா.
ஏய் மோன இது உயிர் போச்சுன்னா என்னடி பண்ணுவேன்?
அது ஊனு நம்ம என்ன பண்ண, கடவுளை செய்யறதெல்லாம். டேய் என்னதான் சொல்லு.
ஏ
ஆ தொட்டாலே கத்துற.
தொட்டால கத்தி அங்கங்கே பாச்சு பாச்சா கீண்டு இருக்குதுடி.
எரிச்ச தாங்க முடியலடி, பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
அப்பா வாயில சொல்லுடி, காது கேட்குது, இந்த காதுல எது கேட்கணும், இந்த காதுல சொல்லுடி.
சரி சொல்லு, சொல்லி தொலை.
எதில் விட்டேன்? அதான் சார்
ஏதோ சைக்கிள் பஞ்சர் ஓட்டுன்னு போனேன் அதெல்லாம் சொன்னேன்.
அதெல்லாம் கரெக்டாக கேளு. நாய் வந்து நான் ஒரு காப்பி டீ குத்தியா அதை கேட்காது, என்ன தேவை அதை கரெக்டாக பிடிச்சி வச்சுருந்து பாரு.
ஏ சொல்லு.
சொல்கிறத கேளு. கத்தாதடி, டவுன் டவுனில் காதில் கொயின்னு போன மாதிரி.
ஓ அங்கேயும் அடிச்சிட்டானுங்களே.
ஆ
ம் வாயில் அடிக்காம போயிட்டானுங்களே. எல்லா இடமும் அடிச்சுக்கிறாங்க, வாயில் அடிக்கல பத்தியா? தப்பு பண்ணிட்டானுங்கடா.
இது சொல்கிறத கேளு. உன் வாயை கிழிக்க மாட்டான்ல அவனாவது. போனானா பஞ்சர் போட்டான், நல்லபடியாக தான் போனான். அப்படியே நம்ம வாடை ஒன்று இழுத்துச்சு. அப்படியே போயிட்டு ஒரு நூற்றி நாற்பதை போட்டேன், ஒரு நூற்றி நாற்பதை போட்டேன்.
என்னது நூற்றி நாற்பதா? என்ன நூற்றி நாற்பது?
ஆ இப்படி திரும்பி பேசாதடி. வாய் தானே கேட்குதா இல்லையா? காது கேட்குதா இல்லையா?
எனக்கு காது கேட்குது.
கேட்குதா? அப்படியே கேளு.
நூற்றி நாற்பதானே என்ன அதை சொல்லு.
நூற்றி நாற்பது அது உனக்கு கோட் வேர்டு உனக்கு நூற்றி நாற்பது அது உனக்கு கோட் வேர்டு உனக்கு புரியாது.
போடுறா.
உங்கள் அப்பங்காரனுக்கு உங்கள் அப்பனு கேளு, அவன் தெரியும்.
பாரு உதப்படுவேன் உதப்படுவேன்.
ஏன் பஸ் ஸ்டாண்டுக்காக வந்தோம். வந்து இந்த நாய் என்ன பண்ணுச்சு, மாமா மாமா அங்கே ஒரு அக்கா உட்காந்துருந்துச்சு. டேய் அது ஏற்கனவே பழைய அண்டா மெரிக்குதுடா, அது ஏன்டா பார்க்குறேன்னு. இல்லை மாமா அந்த மாதிரிலாம் பேசாத, இந்த அக்கா ரொம்ப நல்லவங்க. நான் போன வாரம் போன காசு இல்லைன்னா கூட ஐநூறுரூபாய்க்கு பழம் கொடுத்தாங்க. நீ போய் பழத்தெல்லாம் வாங்கிக்கோ, தங்கச்சி என்னென்ன பழம் கேட்குதோ அதெல்லாம் வாங்கிக்கோ.
ம்
ஒன்றும் இல்லை, ஃபோனில் அந்த ஜிபே ஜிபே என்ன சொல்லுவாங்களே அதை இப்படி காட்டிட்டு, அப்பா கையெல்லாம் வலியுதே, அது அந்த ஜிபே அந்த ஜிபே காமிச்சிட்டு பழத்தை வாங்கிக்கிட்டு நீ கம்முன்னு வந்துடுறான்.
ம் சரி சொல்லி தொலைடா. அது பாதி பாதியா விடுற சொல்லு. ம்
அந்த பழத்தை வாங்கிட்டு அந்த பொம்பளை கிட்ட இப்படி கையை காமிச்சேன்.
ம்
அவ்வளோ என்ன பண்ணிட்டா, சரிப்பா போயிட்டு வேணாம்.
ம்
ஒன்றும் இல்லை, அப்படி கவரை வாங்கின்னு ஒரு ரெண்டு அடி அப்படி எடுத்து அப்படி வச்சேன்.
ஆ
சும்மா சுற்றி பார்த்தா கபா கபா கபா
சும்மா அப்படி சில்லு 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 சில்லு.
கபா கபா கபான்னு அப்படியே சுற்றி போடுறானுங்க.
ஏன்
அதுக்கப்புறம் என்னாச்சு?
என்ன பண்ணிட்டு கைதெல்லாம் காமிச்ச?
அப்புறம் பார்த்தேன் மாமா வேற மாதிரி இல்லை, டப்புன்னு தூக்கி போட்டு என்னப்பா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன்.
ஆ
ஒரு நிமிஷம் அங்கே நில்லுன்னு.
சரி உட்காரு உட்காந்து பேசு, உட்காந்து பேசு.
அப்பா ஒன்றும் இல்லைண்ணா, இந்த பொம்பளை பார்த்தா வாங்கினேன் வந்துட்டேன் அப்படின்னா.
ஆ
காசு குத்தியான்னு ஒருத்தன் கேட்டான்.
ம் ம்
இந்த சைடு காசு இல்லைண்ணா, இப்போல்லாம் யாருண்ணா காசு வச்சுருப்பாங்க, ஜிபே தானே பண்ணணும், அதை நான் பண்ணணும்.
ஆ
இது மாதிரி தான் போன வாரம் ஒருத்தன் வந்து ஐநூறுரூபா கொடுத்துட்டு இது மாதிரி காமிச்சிட்டு போயிட்டு இருக்கிறான் போலக்குது.
ஆ
அந்த பொம்பளை அவனை பிடிக்கலான்னு தான் நாங்கள் போட்டுன்னு உக்காந்துருந்தோம், நீ நல்லா வந்து மாட்டிக்கின அப்படின்னு.
ஆ ஆ
அம்மா நான் ஒன்றும் இல்லைம்மா, இது மாதிரி இது மாதிரி காமிச்சா காசு இப்படி ஜிபே காமிச்சிட்டு இப்படி வந்தால் காசு கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு சொன்னான்.
ம்
அதனால் நான் அப்படி காமிச்சிட்டு வந்துட்டேம்மா அப்படின்னு. எத்தனை பேரா கிளம்பிக்கிறான்னாங்க. ரெண்டு பேர் தான் போரூர்லேருந்து கிளம்பி சைக்கிளை மெச்சின்னு வந்தான், ஒருத்தன் போயிட்டான் அப்படின்னாங்க.
ஆ
அப்புறம் பார்த்தா பார்த்தெல்லாம் பிடுங்கினானுங்க. நான் என்ன நினச்சேன்னா, சரி கவரை பிடிங்க ரெண்டு பார்த்து எக்ஸ்ட்ரா போட்டு கொடுப்பாங்கன்னு கொடுத்தான். விட்டான் பாரு இந்த சைடு ஒன்று ஒருத்தன் காது சும்மா கொயிஞ்சு.
ஐயோ.
ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வந்தான். ஏ அம்மா டேய் டேய் வாழன்றான். ஏன் வாயை வச்சுன்னு சும்மா இல்லை தான் உங்ககிட்ட எதுக்கு முனையில் பேச.
ஆ
ஒருத்தன் எத்தனை வந்து போட்டான் பாரு தலையில் ஒரே போடு, அப்படியே சரிஞ்சவன் தான்.
சரி, ஜிபே ஜிபேன்னா என்ன தெரியுமா?
அப்பா ஏ ஆ இது தெரியலையாடி.
ஜிபே என்னன்னு தெரியுமா? காசு போறதுன்னா ஜிபே.
ஏ
நம்ம கையில கொடுக்குறோம்ல, கையில கொடுக்குறது கிடையாது. செல்ல வச்சு ஜிபே போடுறது.
ஏன் எங்கடி கையில் கொடுக்குற, கையிலையும் கொடுக்க மாட்டீங்க. அந்த ஃபோனில் ஏதோ இதுதாமே காசு, அதை கொடுத்தா நான் கொடுத்துருவேன்ல.
அதான் காசு கொடுத்தியா நீ? அதான் உன்கிட்ட காசே இல்லை, நீ எப்படி
அவன் தாண்டி சொன்னான், போயிட்டு இப்படி கையை காட்டிட்டு நீ பணத்தை வாங்கின்னு வந்துருங்கண்ணா.
அவன் உன்னை ஏமாத்தி உதவ வச்சிருக்கான்டா. உன்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஏமாத்திருக்கான்டா உன்னை.
அடப்பாவே,
அவன் கூட போன எல்லாம் உனக்கு தேவைதான்.
ஆ தெரியாத அந்த பழத்தை வாங்கி நான் வந்துட்டேன். இனி மேலே எப்பா நான் போக மாட்டேன்டி.
நான் சொல்லட்டுமா, நீ வந்து ஏமாத்திருக்க.
போ.
ஜிபேனா காசு போடுறது. எப்பவுமே காசு இல்லாம வாங்கினா இப்படிதான் உத வாங்கும்.
ஆ எதுவுமே கேட்க மாட்டேங்குதுடி, தலை சுற்றுதுடி.
கேக்குதா இல்லையா நான் சொல்றது? கேக்குதுல்ல? இனிமே யாருமே ஏமாத்தாத.
ஆனால் அதில் ஒரு பொம்பளை நல்ல பொம்பளை போலகுது. அந்த பொம்பளை என்ன பண்ணுச்சு, ஏப்பா அந்த குழந்தை ஏதோ தெரியாத பண்ணிட்டு இருக்குது, ஏதோ விட்ருங்க, அதுக்கு ஜிபே என்ன என்னவோ தெரில போலகுது, குழந்தை பால் வடிகிற முகம் மாதிரி இருக்குது நாங்கள்.
ஓ முஞ்ச கண்ணு தெரியல அவளுக்கு.
ஆமாம், பால் வடிகிற மோதன்னு சொல்லிவிட்டு ஒரு பிஸ்கட்டு பாக்கெட்டு, ஒரு பால் பாக்கெட்டு, ரெண்டு ஆப்பிள், அது எங்கே திருடி வச்சுருந்தது என்னன்னு தெரில, அதை எடுத்து கையில் கொடுத்துட்டு, எப்பா உன்னால் இந்த நிலைமை நந்தன்னு வச்சுக்கோ, ஒரு மாதம் ஆகிடும், அதனால் என்ன பண்ண, கூட வந்தவன் யார் இருந்துச்சு, கூட வந்தவன் இது மாதிரி கல்லால் உட்கார வச்சுட்டு போயிட்டாம்மா, சில்லறை வார்த்தாங்க என்ன சில்லறை சில்லறை ஆக்கிட்டாங்க, அதனால் ஒரு முதுகில் ஏறி உட்கார வச்சு என்னை கொஞ்சம் எடுத்துன்னு போய் விடுமான்னு, ஒரு முதுகில் ஏறி உட்கார வச்சு என்னை கொஞ்சம் எடுத்துன்னு போய் விடுமான்னு.
ஆ ம் ம் அந்த பொம்மைட்ட சொன்னியா?
ஆமாம், வாயை வச்சு சும்மா அந்த அந்த பொம்மை முதுகுலையே எடுத்துன்னு போய் விட்டுருமா, என் புண்ணியமாக போவோம் நினச்சி.
ஓ ஆ ஆ
உனக்கு நான் பழத்தை கொடுத்து உனக்கு பிஸ்கட்டு வாங்கி கொடுத்து பாலை கொடுத்ததுக்கு கம்முன்னு இரு, நீ வாங்காத சொல்லிட்டு என்ன பண்ணுச்சு, அந்த ஜிஹெச்எம் ஒரு வண்டி ஹாஸ்பிட்டலா ஓசி ஹாஸ்பிட்டலா, அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அண்ணா கொஞ்சம் எடுத்துன்னு போய் விட்ருங்கண்ணா அப்படி சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் தான்.
அந்த கபா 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 கபான்னு எடுத்துன்னு விட்டான். ஊர் ஜனமே பார்த்துச்சு.
பார்த்துச்சா?
என்ன பண்ணுறது, இதுதான்.
அசிங்கப்படுத்திட்டியா? ஜிபேனா வந்து காசு போடுறது, அது வந்து காசு வந்து காட்டுறது, புரியுது? நம்ம காசு கொடுத்து வாங்குறோம்ல, அதான் ஜிபே.
ஆ
செல்ல சும்மா காட்டி உத வாங்க வைக்கிறது கிடையாது.
ஆ
ஜிபேனா காசு போடுறது, அது கூட உனக்கு தெரியாதா? நான் கேட்குறேன்.
நீ அதெல்லாம் கொடுத்தா தாண்டி சம்பளம் வாங்கி என்கிட்ட கொடுத்தா தாண்டி அந்த ஜிபே கீபேலாம் எனக்கு தெரியும்.
அதுக்கு நம்ம கையில காசு இருக்கணும், அக்கௌண்ட்ல காசு இருக்கணும்டா.
எனக்கு கரெக்டாக இரநூறுபா கொடுக்குற, அது நூற்றி நாற்பது அதுக்கு போயிடுது, மீதி இதுக்கு போயிடுது.
இது நம்ம காசு அக்கௌண்ட்ல இருந்தா தான் ஜிபே பண்ண முடியும். கையிலே உங்ககிட்ட காசு இல்லை.
சரி அம்மா ஏம்மா ஏம்மா நான் அதை எதுலையா பார்த்து கூட தெரிஞ்சுக்கிறேன். காலைல நான் விழுவுறேன், தயவுசெய்து போய் ஒரு சுட்டு தண்ணி கிண்ணி போட்டு பேசாமல் எப்படி படுக்கிறது?
பேசாம படு, காய வச்சு தரேன். துடைக்கிறேன், ரத்தத்தை துடைக்கிறேன்டா.
எப்படி என்னை படுக்கிறது? பேசாத, என்னை பெணாத்த விட்டுட்டானுங்களே.
ஏய் வாய மூடு.
ஆ கடவுளே, ஐயோ ஐயோ, ஒரு மணி நேரம் கழிச்சு தொடங்கிட்டான்றியாளே.
துடைக்கிட்டா கொஞ்சம் ரத்தத்தை தனியாக வச்சு தரட்டா? என்ன வேணும் சொல்லு. பேசாம படு, ஒரு நிமிஷம் தனியாக வச்சு தரேன், ஒரு நிமிஷம் அமைதியா இரு.
ஆ ஆ
அசிங்கப்படுத்தாத, அக்கம் பக்கம்லாம் வீடு இருக்கு.
ஆ ஆ ஆ பொறுமையாக எப்படி கத்துறது?
வாய வாயை திறக்கக்கூடாது, பொறுமையா கத்து. பேசக்கூடாது.
ஆ சரி சரி சரி, ஆமாம்.
வாயை தானே அடிச்சிருக்கானுங்க, ஏன் பேசுற? வாய் மூடு, வாய் மூடு, அமைதியா இரு.
ஆ ஆ
வாயை திறந்தா அவ்வளவுதான். ஏய் வாய் மூடு,
இன்னும் ஒரு நூற்றி நாற்பது குத்தினா போய் போட்டுன்னு வந்துடுவேன். எதிர் எதிர் போட்டுன்னு வருவேன். இல்லடி இல்லடி, அது இல்லடி.
பேசாம படு, படு படு, பேசாம படு, பேசுற தனியா பேசாம.
சரிடி அம்மா. ஆ ப பேசாம விடு. சரி சரி. ஆ.